பேராசிரியர்.வெங்கடேஷ், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் குறித்து முதலமைச்சர் ஒரு வீடியோ வெளியிடுகிறார். அந்த வீடியோவில் வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும், அவருடைய அன்னியூர் சிவாவுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிற அந்த கோரிக்கைகளுக்கு பிறகு சமூக நீதி குறித்தும் அவர் அதில் பேசுகிறார். இடஒதுக்கீடு வழங்கியது, அவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் பட்டியலிடுறார். இப்போது என்னென்ன திட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பட்டியலிடுறார். அதன் பிறகு அவர் குறிப்பிடும்பொழுது சமூக நீதிக்கு எதிரான பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்கணுமா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க, அவங்களுக்கு ஒரு தக்க பாடம் புகட்டுங்கள் அப்படின்னும் அதில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த வீடியோ பதிவை நீங்களும் பார்த்துருப்பீங்க, உங்களுடைய பார்வை அதில் என்ன?
இல்லை, அதில் ஒன்றும் பெரிய மாற்று கருத்து இருக்கிற மாதிரி நான் நினைக்கல. ஏன்னா காரணம் என்னென்னா, நம்ம இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்தை பொறுத்தளவில் ஏறத்தாழ திராவிட இயக்கம் சார்ந்து இந்த அரசியல் களம் ஏறத்தாழ ஒரு எழுபத்தைந்து ஆண்டுகளாக கட்டமை கட்டமைக்கப்பட்டு வருகிற ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அப்போ இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த திராவிட இயக்கங்கள் சார்ந்த அந்த அரசியல் களம் கட்டமைக்கப்பட்ட தமிழக அரசியல் களத்தில் நீங்கள் நீதி கட்சி ஆட்சி காலத்திலேருந்து இந்த விஷயம் தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்குறோம். இடஒதுக்கீடு, சமூக நீதி, இதெல்லாம் பார்க்குறோம். எந்த அளவிற்கு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் எந்த அளவிற்கு வந்து வேலைவாய்ப்புகளையும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி இருந்தார்கள், அதை அவர்களை வந்து முன்னுக்கு கொண்டு வருவதற்கான சூழ்நிலைகளை, நடவடிக்கைகளை அன்றைய நீதி கட்சி ஆட்சி தொடங்கி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி வரைக்கும் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுத்து மிகப்பெரிய ஒரு நெடிய வரலாறு சார்ந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்ததன் காரணமாக இன்றைக்கு எப்படி நம்ம வந்து முன்னேறி இருக்கிறோம் அப்படிங்கிறத அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை வந்து ஒரு அரசியல் ரீதியிலாக எதிர்கொள்வதற்காக அந்த வீடியோ வெளியிட்டிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். முக்கியமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தளவில் இது ஒரு வித்தியாசமான சூழலில் வந்திருக்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தல். ஏன்னா இதற்கு இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் சூழல், அரசியல் களம், கூட்டணி சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது இது ஒரு தனித்துவமான ஒரு அரசியல் இடைத்தேர்தலாக நம்ம பார்க்கிறோம்.
எப்படி அதை வித்தியாசப்படுத்தி பார்க்க
ஏன்னா மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், மிக முக்கிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து தேர்தலை புறக்கணித்திருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம்.
பங்கேற்க
அடுத்தது ரெண்டாவது விஷயம் என்னென்னா, பாமக வந்து அதற்கு ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய ஒரு களமாக அந்த தொகுதி வந்து அறியப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், பாமகவை பொறுத்தளவில் அவங்க சமூக நீதிக்காக அல்லது இடஒதுக்கீடுக்காக எவ்வளோ பெரிய போராட்டங்களை எல்லாம் நடத்தி எத்தனை தியாகங்கள், உயிர் பலிகள்லாம் செஞ்சு வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் அப்போ அந்த பாமக வந்து இன்றைக்கு வந்து இடஒதுக்கீட்டுக்கும் அந்த சமூக நீதிக்கும் ஒரு எதிராக இருக்கக்கூடிய அரசியல் சார்ந்தும் கருத்தியல் சார்ந்தும் எதிராக இருக்கக்கூடிய ஒரு பாஜகவோடு ஒரு கூட்டணி வைத்து அந்த தேர்தல் களத்தை சந்திக்கிற போது முதலமைச்சர் அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த விஷயத்தை வந்து கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்ப்பதற்காக அதை பார்க்கிறார். நீங்கள் ஒருபுறம் நீங்கள் பாமக வந்து மிக வலுவாக சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் போராடிய ஒரு இயக்கம், அந்த இயக்கம் முற்றிலும் மாறுபட்ட கருத்தியலோடு பாஜகவோடு ஒரு கூட்டணி வைத்து ஒரு முரண்பாடான சூழ்நிலையில் போய் தேர்தல் களத்தை சந்திக்கிற ஒரு சூழல் வருகிற போது முதலமைச்சர் அவர்கள் தான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கூட்டணியின் சார்பாக அந்த வீடியோ வெளியிடுறார். அதில் அந்த கருத்துக்களை பதிவு செய்கிறார். முற்றிலும் இது சமூக நீதிக்கு எதிரான ஒரு கூட்டணி அப்படிங்கிற அடிப்படையில் அந்த களத்தை எதிர்கொள்வதற்காக தொண்டர்களுடைய ஒரு உற்சாகத்தை உரு உருவாக்குவதற்காக நீங்கள் சொன்னது மாதிரி இந்த மூன்றாண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன மாதிரியான நலத்திட்டங்களை எல்லாம் இந்த நிறைவேற்றி கொண்டு வருகிறது, அதனுடைய பயன் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கிறது, குறிப்பாக பெண்களுக்கு அதனுடைய பயன் எப்படி போய் சேர்ந்திருக்கிறது, அதில் மகளிர் உரிமை திட்டம், இலவச பேருந்து பயணம், அப்படி வரிசையாக அதில் பட்டியல் எடுக்கிறார். அப்போ அந்த அடிப்படையில் தான் இது உண்மையிலேயே அந்த மண் வந்து சமூக நீதிக்காக போராடிய ஒரு களம் கண்டிருக்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தலை சந்திக்க சந்திக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருக்க காரணத்தால் தான் அந்த இடஒதுக்கீடும் சமூக நீதி கொடுத்து பேச வேண்டிய ஒரு சூழல் அங்கே உருவாகி இருக்கிறது. ரெண்டாவது, நான் ஏற்கனவே சொன்னது போல பாமக அதில் ஒரு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, அவர்கள் சமூக நீதிக்காகவும் போராடிய ஒரு இயக்கம் இன்றைக்கு அந்த அணியில் ஒரு கூட்டணி அமைத்து போராடுகிற காரணத்தால் தான் இந்த விஷயத்தை வந்து முதலமைச்சர் முன்னெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அதை வீடியோ பதிவாக வெளியிட்டிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் அதிமுக உடைய, அதாவது ஜெயலலிதா படங்களை வந்து பாமக பயன்படுத்துகிறார்கள். டிடிவி தினகரன் நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம் அதனால பயன்படுத்துவதாக சொல்லக்கூடிய விஷயங்கள் இது தொடர்ந்து பேசு பொருளாயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து அதிமுகவுடைய உங்களுடைய அவங்க வந்து இவ்வளவு நாளாக அவங்களுடைய பெரிய சொத்தாக பார்க்கக்கூடிய அன்ற என்றும் அவங்க வந்து மதிக்கக்கூடிய ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படத்தை இவங்க பயன்படுத்துறாங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. ஆனால் அதை இன்றைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர் திரு எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தினா நல்லது தானேன்னு அன்றைக்கு கடந்து போகிறார். ஆனால் மீண்டும் அண்ணாமலை, பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் இவருக்குமான ஒரு வார்த்தை போர், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. இது பாஜக கூட்டணியில் குறிப்பாக வந்து அது ஒரு பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? நீங்க எப்படி பார்க்கறீங்க அதை?
இல்லை, அது இந்த ஜெயலலிதா அவர்களுடைய படத்தை பயன்படுத்தியது வந்து அது ஒரு அரசியல் காரணத்திற்காக. நீங்கள் அதிமுக வந்து களத்தில் இல்லை, நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்லுகிற போது அதிமுகவினுடைய வாக்கு வங்கிகளை வாக்கு வங்கியை நாம் வந்து இழுக்க வேண்டும். ஏன்னா நீங்கள் மறுபக்கம் சீமான் வந்து ஒரு வலுவான வாதத்தை வைக்கிறார், நாங்கள் வந்து கூட்டணியில் இல்லைன்னா கூட நாங்கள் உங்களுக்கு தார்மீக அடிப்படையில் ஆதரவு இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கோம், அப்போ அதிமுகவினுடைய வாக்குகள் எங்களுக்கு போடுங்க, ஏன்னா நமக்கான பொது எதிரி வந்து தேர்தல் காலத்தில் திமுக, அப்போ அந்த திமுகவை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக வந்து வாக்குகள் எனக்கு போடுங்க அப்படிங்கிற ஒரு பரப்புரை அவர் மேற்கொள்கிறார். அதே மாதிரியான அந்த அதிமுக வாக்கு வங்கியை நாமளும் உடைச்சி நமக்கான ஒரு வாக்கு ஒரு கணிசமாக இருக்கக்கூடிய அதிமுக வாக்கு வங்கியில் நாம் ஒரு கணிசமான சதவீதத்தை ஈர்க்கிற போது நமக்கு வந்து வாக்கு வங்கி சதவீதம் அதிகரிப்பதற்கோ அல்லது வெற்றி வாய்ப்பை அந்த வெற்றிக்கும் தோல்விக்குமான அந்த இடைவெளியை குறைப்பதற்குண்டான ஒரு சூழலை உருவாக்குவதற்காகத்தான் இந்த அதிமுக சார்ந்து ஜெயலலிதா படத்தை போட்டு இப்போ இப்போ பெரிய பொதுவெளியில் வந்து ஒரு ஒரு வாதமெல்லாம் வைக்கப்படுகிறது. நாங்கள் வந்து ஜெயலலிதா வந்து ஒரு பொதுவான தலைவராகத்தான் பார்க்கிறோம், ரைட். இதற்கு முன்னாடி இருந்த அரசியல் சூழல் களங்களில் எப்படியான துருவங்களில் சூழ்நிலையில் தேர்தலை எதிர்கொண்ட எதிர்கொண்டார்கள் அப்படிங்கிறதை நம்ம மனதில் கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது இன்றைக்கு. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நீங்கள் வந்து முழுவதுமாக இன்றைக்கு அதிமுக வாக்குகள் முழுவதுமாக ஒரு அணிக்கோ அல்லது ஒரு கட்சிக்கோ முற்றிலும் மாறிவிடும் என்பதற்குண்டான ஒரு சூழ்நிலை இருப்பதாக நான் நினைக்கவில்லை. ஏன்னா இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வச்சிங்கன்னா, நீங்கள் பாமக அவங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் படத்தை போட்பதனால முற்றிலுமான அதிமுக வாக்கு வங்கி அப்படியே ஒரு முப்பது சதவீத வாக்கு வங்கி அப்படியே அவர்களுக்கு போயிரும் சொல்வதற்கும் இல்லை. அதே போலத்தான் சீமான் அவர்களுக்கும் நீங்கள் அவர்கள் சொல்கிறதுனால அதிமுகவினுடைய தொண்டர்கள் முற்றிலுமாக சீமானுக்கு ஆதரவு தெரிவிச்சார்கள் அப்படிங்கிற சூழ்நிலையும் வரவே வராது. ஏன்னா அது வந்து எப்படி இருந்தாலும் அந்த வாக்குகள் கட்டாயம் பிரியத்தான் செய்யும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அதிமுகவிலிருந்து ஒரு அஞ்சு பத்து சதவீதம் திமுக கூட போவதற்குண்டான வாய்ப்புகள் கூட வரலாம், உருவாகலாம். ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய உள்ளூர் கள லோக்கல் சூழ்நிலையை பொறுத்து தான் அந்த அரசியல் களம், தேர்தல் களம் கட்டமைக்கப்படுகிறது. அப்போ இந்த வாக்கு வங்கியை, இந்த அதிமுகவினுடைய வாக்கு வங்கியை யார் வந்து பறிப்பது, தட்டி பறிப்பது, தன்னுடைய வாக்கு வங்கியை தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸி எப்படி நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற நிலைமையில ஒரு அரசியல் போட்டி காரணமாகத்தான் அந்த படத்தை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் என்னன்னா, நீங்கள் வந்து இபிஎஸ் அவர்கள் இன்னும் அதை வலுவாக வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம். இன்னும் அதிமுக தொண்டர்களோ அல்லது இப்போ இரண்டாம் கட்ட தலைவர்களோ அது இன்னும் கூட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கலாம். ஏன்னா நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்க, நாம் வந்து இவருக்கு வாக்கு போடக்கூடாதுங்கிற அறிக்கையெல்லாம் அவர் இபிஎஸ் அவர்கள் வெளியிட்டு விட்டார்கள். அப்போ வெளியிட்ட பிறகு படத்தை ப பயன்படுத்துவதற்கு நீங்கள் ரெண்டு அணியாக பிரிஞ்சு நிற்கிற போது ஓபிஎஸ் அவர்கள் ஜெயலலிதா படத்தை கட்சி கொடியை பயன்படுத்தி விட போராடி பெற்ற சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு மாற்று அணியில் மாற்று இயக்கத்தில் இப்போ ஒருவேளை அந்த காலத்தில் அதிமுக நின்றிருந்ததுன்னு வச்சுங்க, அப்போ ஜெயலலிதா அவர்கள் படத்தை பயன்படுத்தி இருந்தால் என்ன மாதிரியான ஒரு சூழல் இருந்திருக்குமோ அந்த சூழலை அவர் இன்றைக்கு எதிர்கொண்டிருக்கலாமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் தான் ஒருவேளை நம்ம ஜெயலலிதா படத்தை பேனர்ல எல்லாம் போட்டோம்னா அதிமுக வாக்குகள் நிறைய நமக்கு வரும் அப்படின்னு பாமக நினைக்கிறதுனால அப்படி பயன்படுத்திருக்காங்களான்னு தெரியல.
தி திமுக அங்க என்ன மாதிரியான கள நிலவரத்தோட இருக்கு? இன்னைக்கு முதலமைச்சருடைய பேச்சுல நேரடியாக, ஏன்னா நீங்க கூட குறிப்பிட்டீங்க, அதாவது டாக்டர் ராமதாஸை தொடர்ந்து பார்க்கிறவர்களுக்கு அந்த அவர் வந்து இடஒதுக்கீடுக்காக அவருடைய அறிக்கைகளை படிக்கிறவர்களுக்கும் தெளிவா தெரியும் அவர்களுடைய கோரிக்கை என்னவா இருந்திருக்கு சமூக நீதி அடிப்படையில். அப்ப அவர்களுக்கு ஒரு இது நெருக்கடியாக இருக்காது அன்னைக்கு முதலமைச்சருடைய இந்த சமூக நீதி தளம் இடஒதுக்கீடை வந்து சுட்டி காண்பித்து விக்கிரவாண்டி தேர்தலில் ஒரு இடைத்தேர்தலில் இவ்வளவு பெரிய ஒரு இது வந்து இந்தியா முழுவதும் பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒன்று இடஒதுக்கீடும் சமூக நீதியும், அது ஒரு இடைத்தேர்தலில் எதிரொலிக்கக்கூடிய ஒன்றா அதை மாற்றி இருப்பது அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரி இருக்கும் களத்துலன்னு பார்க்குறீங்க?
இல்லை, கட்டாயம் இருக்கும். அதை அதை அந்த அந்த புள்ளியை சரியாக பயன்படுத்திக்கிறதுன்னு விரும்புறதுனால தான் முதலமைச்சர் அந்த மாதிரியான ஒரு வீடியோவை அந்த வீடியோவை அந்த களத்தில் அந்த களத்துக்கு எந்த பேசு பொருள் எந்த கருத்து போய் தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதை பார்த்து நீங்கள் சமூக நீதி இடஒதுக்கீடு அங்கே பேசுகிற ஒரு சூழலில் தான் அந்த வீடியோ வெளியிடுறாரு. ஏன்னா அதற்குண்டான தாக்கம் அங்கே இருக்கும். நம்ம கட்டாயம் வந்து தேர்தல் பிரச்சாரங்களில் நேரடியாக போகக்கூடிய பரப்புரையில் கூட அதை மேற்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் கூட உருவாகலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் சமூக நீதி இடஒதுக்கீடு அங்கே ஒரு பொருளாக வைக்கிறார். என்ன காரணம்னா, நீங்கள் பாமகவோட எதிராக களத்தில் நிற்கிற போது ரெண்டுமே நீங்கள் சமூக நீதி சார்ந்த இயக்கங்கள். அப்போ எதிரெதிர் துருவங்களில் இன்றைக்கி நிற்கிற போது நாம் இதை எப்படி வீழ்த்துவது அப்படின் போது அந்த லூப் ஹோல் நீங்கள் பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுனால அது சமூக நீதி நீர்த்து போகிற ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அப்போ சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் போராடுகிற ஒரு இயக்கமாக அது திராவிட இயக்கம் இருக்கிற காரணத்தால் தான் நீங்கள் திமுகவுக்கு வாக்களிங்க. ஸோ அந்த சூழ்நிலையை நீங்கள் வந்து உருவாக்குங்க, மீண்டும் சமூக நீதி வந்து கேள்விக்குறியாக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த வீடியோ கொண்டு போய் விடுறாரு. அதில் தாக்கம் வந்து வருவதற்குண்டான சூழல், அதில் தாக்கம் வந்து குறைவு குறைவாக இருக்கக்கூடிய சூழல் எப்படியெல்லாம் பார்த்தோம்னா அது களத்தில் எப்படி அது பிரதிபலிக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து தான் முதல்ல அதில் ஒரு ரீச் இருக்கட்டும்னு ஒரு தாக்கத்தை உருவாக்கட்டும் அப்படிங்கிறதுனால அந்த சமூக நீதி கோட்பாட்டை, அந்த கொள்கையை நீங்கள் ஒவ்வொரு லோக்கல் தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அது மாதிரி இந்த தொகுதியில் சமூக நீதி இடஒதுக்கீடு ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்கும்னு நினச்சி விக்கிரம் விக்கிரவாண்டிக்கு ஒரு இன்னும் விக்கிரவாண்டியை காட்டிலும் வட மாவட்டங்களில் பாமக எங்கே வலுவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய காரணியாக நாளைக்கு இருக்கக்கூடும் என்கிற அடிப்படையில் தான் அந்த ஃபேக்டர் எடுத்து அவர் அங்கே வீசுறாரு.
விக்கிரவாண்டிக்கு அது மிக முக்கியமான பிரச்சனைன்னு பாக்குறேன்.
ஸோ அதன் மூலியமாக நமக்கு ஒரு வாக்கு வங்கி அட்வான்டேஜ் கிடைச்சதுன்னா நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டுங்கிறதுனால தான் அதை போடுறாருன்னு நான் நினைக்கிறேன்.